உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த பிரபஞ்சத்தை உற்பத்தி பண்ணினது, இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்குனது, sivan ஐ படைச்சதே அருட்பெரும் சோதி தான்.
ஆ ஓகே.
ஒளின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த அருட்பெரும் சோதி தான் sivan ஐ படைக்குது.
ம். ம்.
sivan ஐ படைச்சு sivan உடைய திருவிளையாடலுக்கு தான் இந்த பிரபஞ்சத்தை படைச்சது.
அந்த ஓஜா போர்டு வச்சு பயன்படுத்தி ஆவிகளோட பேச முடியுமா? இல்ல ஆவிகளோட பேசுறதுக்கு வேற ஏதாவது கருவிகள் இருக்கா?
கருவிகள் நிறைய இருக்குமா, ஓஜா போர்டை மட்டும் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது.
ம்.
இப்ப மிருகசீரிஷம்னு ஒரு நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு, அந்த மாதிரி உள்ளவங்க பாக்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தின்னு.
ஆமா. ஒருத்தரோட உடம்புலயே வந்து இருபத்தஞ்சு பேய் இருக்கும், முப்பத்தஞ்சு பேய்லாம் இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
தொப்பூர் கணவாயில தொடர்ந்து விபத்துகள் நடந்துச்சு. அதுல விபத்துக்கு உள்ளான ஒரு குடும்பம் எங்களை அழைச்சிட்டு போயிருந்தாங்க.
ம்.
அங்க போயிட்டு சில ஆய்வுகள் பண்ணும்பொழுது ஆத்மா பேய் பிசாசுகள் ரொம்ப உக்கிரமா இருந்துச்சு.
இந்த ஒரு நிகழ்வு எனக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, புதுசா இருந்தது அப்படின்னு ஏதாவது அனுபவம் இருக்கா? ம்.
அந்த மாதிரி தொப்பூர் கணவாயில படைகள் போட்டு பன்னெண்டு மணிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய குருநாதர் முகத்துல அந்த சாதம் பூரா அப்பி இருந்துச்சு. இட்டி பறந்துச்சு, கற்பூரம் வந்து வேற மாதிரி செதறனுச்சு, இவருடைய வேட்டியில தீ பிடிச்சிச்சு.
ம். ம்.
நான் ஒரு குட்டி சாத்தான் சித்து எடுத்தேன். அகோர குட்டி சாத்தான் ஒரு குருநாதர்கிட்ட சித்து எடுத்து அவர் சொன்னார், இருபத்தோரு நாள் இந்த மாதிரி பூஜை பண்ணணும்னு. பத்தொன்பதாவது நாள் அந்த போட்டோவுக்கு போட்டிருக்கிற மாலை பாம்பா கீழே விழுகுது. என்னன்னா வெளிப்படையா நீங்க பேசிடலாம், கமாண்ட் அடிக்கலாம், போகலாம் வரலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஓகே. எந்த இடத்துல நிக்கணும்?
சுடுகாட்டுல நான் சொல்லுற பொருள்களை கொண்டுகிட்டு போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அமாவாசை அன்னைக்கு தைரியமா பந்தயம் இடுறவங்க நிக்க முடியுமா? இதுதான் கேள்வி.
நிறைய பேர் இதை சேலஞ்சிங்கா கூட எடுத்துக்கலாம். என்ன பொருள் சார் எடுத்துட்டு போனோம்?
நான் எடுத்து மாட்டுக்கறி, பன்னிக்கறி, மல்லிப்பூ, சரியா பன்னெண்டு மணி அமாவாசை அன்னைக்கு ஒரு ஏறத்தாழ அஞ்சு நிமிஷம் நின்னுட்டாங்க நாள்.
ஓகே. ம். ஓகே. இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் யாராவது அப்படி போய் நின்று வீடியோ.
ம் சவால் ஏத்தாள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல மலையாள மாந்திரிகர் N.N.Chandrakumar அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய தகவல்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஸோ நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மாந்திரிகம் ரீதியாகவும் aanmeegam ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்ன வரைக்குமே எந்த ஒரு விஷயமும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இறந்தவர்களுடைய ஆத்மா என்ன ஆகுது, எங்கே போகுது, எப்படி இருக்கும்?
ம்
சில பேர் வந்து இறந்தவர்களுடைய ஆத்மா வந்து ஒளி வடிவில் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவே இறந்தவர்களுக்கு அப்புறம் என்ன நடக்கும் சார்?
ம் நல்ல கேள்வி, பயனுள்ள கேள்வி, ரெண்டு பேருக்கு புரிதலான கேள்வி. இப்போ நீங்கள் அந்த கேள்வியினுடைய முடிவில் என்ன பண்ணுனீங்கன்னா ஒளி வடிவுன்னு ஒன்று கொண்டு வந்தீங்க.
ம்.
அதுக்கு விளக்கமாக நம்ம சொன்னால் தான் புரியும். இப்போ வந்து sivan இருக்கார், sivan உடைய குழந்தை வந்து முருகன், இன்னொரு குழந்தை வந்து விநாயக பெருமான், sivan ஓட மனைவி பார்வதி, அப்புறம் அப்படியே வம்சாவழியாக வருது.
ம். ஆ.
அவருடைய பசங்கள் தான், அவங்க தான் குட்டி சாத்தான், மற்ற விஷயங்கள் எல்லாமே sivan தான் அப்படின்னு வந்துகிட்டு இருக்கு.
ம். ஆ.
அப்போ sivan ஐ உற்பத்தி பண்ணது யாரு? அப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா?
ஆமா. ஆ.
அப்போ sivan உக்கு இவ்வளோ குழந்தைங்க இருக்குது, வம்சாவழி இருக்குது, இவ்வளோ தெய்வங்கள் இருக்குது. முருகனுக்கு வள்ளி தெய்வான, விநாயகர் பெருமானுக்கு ஒரு சில ஊர்களில் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு சில ஊர்களில் கல்யாணம் ஆகலை.
ம். ம்.
sivan உக்கு பார்வதி, பிரபஞ்சத்தை படைச்சாரு, எல்லாத்தையும் படைச்சாரு.
ம்.
sivan ஐ படைச்சது யாரு?
ம். கண் ஆ.
அப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுதான் அருட்பெரும் சோதி.
ஓகே.
அருட்பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை.
ம்.
முதல்ல இந்த இல்ல வள்ளலாரோட கோட்ஸ்ன்னு இல்லை, பொதுவாகவே சொல்ல வரேன் நான்.
வள்ளலார் அவர்களுடைய கோட்ஸ் தானே? ம்.
முதல்ல இந்த பிரபஞ்சத்தை உற்பத்தி பண்ணினது, இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்குனது, sivan ஐ படைச்சதே அருட்பெரும் சோதி தான்.
ஆ, ஓகே.
ஒளின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த அருட்பெரும் சோதி தான் sivan ஐ படைக்குது.
ம். ம்.
sivan ஐ படைச்சு sivan உடைய திருவிளையாடலுக்கு தான் இந்த பிரபஞ்சத்தை படைச்சது.
ம்.
இந்த பிரபஞ்சத்துல மானிடனை படைச்சு மானிடனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் படைச்சது. அப்ப யாரு பெருசு, யாரு sivan ஐ விட பெருசுன்னா அருட்பெரும் சோதி தான்.
ம்.
அருட்பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை.
ம்.
சோதி என்கிறவங்க வந்து sivan ஐ படைச்சிட்டாங்க, கருணையின் அடிப்படையில பிரபஞ்சத்தை படைக்கிறாங்க.
ஓகே.
அப்ப ஆன்மா என்னவா மாறுது? சோதியாத்தான் மாறுது.
ம்.
இப்ப உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றேங்கிறது?
ஆ, ஓகே.
sivan உம் ஓகே, sivan மற்ற விஷயங்களை எல்லாம் பண்ணாரு. அப்ப sivan ஐ யார் படைச்சான்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ம்.
sivan ஐ படைச்சது ஒளி தான், சோதி தான்.
ஆ. ஆ.
சரியா? இப்ப நீங்க உங்க முகம் எனக்கு தெரியுது, என் முகம் உங்களுக்கு தெரியுதுன்னா இந்த இடத்துல ஜோதி வேணும்.
ம்.
சோதி என்பது வெளிச்சம்.
ஸோ அதே மாதிரி இந்த பேய்களோட பேசுறதுக்கு நம்ம பல இடங்கள்ல வந்து படங்கள்லையும் சரி, நிறைய ஃபாரினர் வீடியோலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓஜா போர்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உபயோகப்படுத்துறது இதை நம்ம பார்த்துருப்போம். குட் ஸ்பிரிட், பேட் ஸ்பிரிட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசி ஒரு நல்ல ஆத்மா இருக்கா இல்லை கெட்ட ஆத்மாவா இருக்கா அப்படிங்கிறத அவங்களோட கான்வர்சேஷனுக்கு அந்த போர்டு வச்சு பேசுவாங்க. இல்லை உண்மையாகவே அந்த ஓஜா போர்டு வச்சு பயன்படுத்தி ஆவிகளோட பேச முடியுமா, இல்லை ஆவிகளோட பேசுறதுக்கு வேற ஏதாவது கருவிகள் இருக்கா?
கருவிகள் நிறைய இருக்குமா, ஓஜா போர்டை மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது.
ம்.
இப்போ இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே முந்தின காணொலியில எல்லாம் சில விஷயங்களை நம்ம செஞ்சிருக்கோம். ஆத்மாங்கிறது நம்ம அதுக்கு கரெக்டான விஷயத்துக்கு வந்துட்டோம். ஒளி, சரிங்களா?
ஆ. ம்.
ஒரு சில ஒலிகளை மட்டும்தான், ஒளி ஒளி ரெண்டு ஒளி இருக்கு, சரிங்களா?
ம்.
ஒளி ஒளி ரெண்டு ஒளி இருக்கு. ஆத்மாவை வந்து அதீத சக்தி கொண்டவங்க இல்லை அதுக்கான ராசி நட்சத்திரம் இந்த மாதிரி இருக்கிறவங்க, இப்போ மிருகசீரிஷம்னு ஒரு நட்சத்திரம் ஒன்று இருக்கு, அந்த மாதிரி உள்ளவங்க பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொல்லப்படுது.
ஆமா. உண்மையாவே அப்ப அது மிருகசீரிஷம் பார்க்கலாம்.
அது ஆமா சொல்லப்படுது. ஆத்மா கிட்ட பேசுறதுக்கு நிறைய அணுகுமுறைகள் இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆத்மா பேசுது அப்படின்னா ஆட்டோ ரேட்டிங் முறை.
ஓகே.
எழுத வைக்கிறது தன்னை சார்ந்தவங்க.
ம்.
இப்போ உங்க சொந்த பந்தத்துல யாராவது உங்க மேல அதீத அன்பு பாசம் அவங்க கொண்டவங்க இறந்திருந்தா உங்ககிட்ட பேனா கொடுத்தா சில வேத மந்திரங்கள், புண்ணியலோக ஆத்மாவை வருக, புண்ணியலோக ஆத்மாவை வருகன்னு சொல்லி இப்படி வேத மந்திரங்கள் சொல்லும் பொழுது அந்த பேனா எழுதும்.
ம். ம். ம்.
அது புரியாது, ஆனா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிக்கலாம். நான் யாரு, எதுக்காக வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு, அது ஒரு விஷயம்.
ஓகே.
அது
பாத்தீங்கன்னா ஒருத்தரோட உடம்புலயே வந்து இருபத்தஞ்சு பேய் இருக்கும், முப்பத்தஞ்சு பேய்லாம் இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அப்ப அதெல்லாம் உண்மை.
பேயின்றது வேற, ஆத்மான்றது வேறம்மா.
ம்.
பேய் பிசாசா அலைகிறவங்க கர்மாவின் அடிப்படையில அலைவாங்க, சரிங்களா?
ம்.
அதுல கூட உங்களுக்கு வருமே, கந்தகஷ்டி கவசம் படிச்சீங்கன்னா அதுல வரும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்.
ம்.
பேயின்றது வேற, ஆத்மான்றது வேற.
ம்.
ஆத்மாவே நம்ம ரெண்டா தான் பிரிக்கிறோம், புண்ணியலோக ஆத்மா, துஷ்மரண ஆத்மா.
ம்.
துஷ்மரண ஆத்மானா ஆயுள் காலம் இருந்து உடல் அழிஞ்சு உயிர் மட்டும் உலாவுறது.
ம்.
அதே மாதிரி நம்மளும் தொப்பூர் கணவாயில தொடர்ந்து விபத்துகள் நடந்துச்சு. அதுல விபத்துக்கு உள்ளான ஒரு குடும்பம் எங்களை அழைச்சிட்டு போயிருந்தாங்க.
ம். ம்.
அங்க போயிட்டு சில ஆய்வுகள் பண்ணும்பொழுது ஆத்மா பேய் பிசாசுகள் ரொம்ப உக்கிரமா இருந்துச்சு.
ம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க விபத்து நடக்கும் பொழுது அதீத பேர் இறந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் பிழைச்சாங்க.
ம்.
அதீத பேர் இறக்கும் பொழுது ஆத்மாவினுடைய பலம் அங்க ஜாஸ்தி ஆயிருச்சு. அதை கட்டுறதோ அதை வந்து சமாதானப்படுத்துறதோ சாந்தப்படுத்துறதோ எங்களுக்கு கொஞ்சம் சவாலா இருந்துச்சு தொப்பூர் கனவா மட்டும்.
ஓகே. ம். ம்.
அங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்க பார்த்துருக்கோம், போயிருக்கோம், வந்திருக்கோம். அதை கேமராவில் படம் பிடிக்கிறதுக்கோ ஆதாரத்துக்கோ விஷயம் இல்லை, உணர்ந்தா மட்டும்தான் தெரியும்.
ம்.
ஆனா நாங்கள் போயிட்டு வந்ததெல்லாம் உண்மை.
இப்போ வந்து மாந்திரிகம் ரீதியா வந்து இப்போ நரபலி வந்து கொடுக்கறது கிடையாது அப்படின்னா, சைவ முறைப்படி எந்த மாதிரியான பலி கொடுத்து அதிக சக்திகள் பெற முடியுமா? அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா?
ஆ இருக்கு. ஒரு நூத்தி எட்டு ஊமத்தங்காய், நூத்தி எட்டு எலுமிச்சம்பழம், வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அதை பொடி பொடியா நறுக்கி ஒரு தண்ணியில போட்டு கூடவே ஏலக்காய், பனங்கருப்பட்டி, பானகம் போட்டால் அது மனிதனுடைய ரத்தத்துக்கு சமம்.
ம். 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 ஓ.
அந்த மாதிரி பண்ணலாம். வாழைத்தண்டினுடைய பானகம் வைக்கலாம், ஊமத்தங்காய் பலியிடலாம், எலுமிச்சம்பழம் பலியிடலாம், சேவல் பலியிடலாம், ஆடு பலியிடலாம், எருமக்கண்ணு பலியிடலாம், பன்றி பலியிடலாம். இதெல்லாம் மனிதருக்கு நிகரான ஒரு பலிகள், மனிதனை தவிர்த்து.
ஓ.
இதுல வந்து மாந்திரிகத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொக்கு மாந்திரிகம், குருவி மாந்திரிகம், ஓனா மாந்திரிகம், உடும்பு மாந்திரிகம், முதல மாந்திரிகம், தவக்கல மாந்திரிகம், ஆடு மாந்திரிகம், பாம்பு மாந்திரிகம், இப்படி வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ஓ.
கடைசியா பார்த்தீங்கன்னா மனித மாந்திரிகமும் வரும்.
ம்.
அதுல சில சூட்சமங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. தேவையெனில் ஆசானிடம் கேட்டு அறிந்து கொள்ளவுன்னு வரும்.
ஓ.
மனிதனை வச்சும் மாந்திரிகம் பண்ணலாம், புரியுதுங்களா?
ஓ.
எல்லாமே வரும், அதுல வரிசலா வந்துகிட்டே இருக்கும். அனைத்து உயிர் ஜீவராஜிகளையும் பயன்படுத்தி மாந்திரிகம் வரும்.
ம்.
கடைசியா மனிதன் மாந்திரிகம்னு அதுல போட்டு மறைச்சிருவாங்க, சூட்சமா மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தப்பா பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுனால.
ம். ஓகே.
இப்ப நம்ம நிறைய காணொலியில பதிவிட்டு இருக்கோம். ஒரு குலதெய்வத்தை கட்டுறதுக்கு பெண்களோட மாதவிடா துணி, தீட்டு துணி தேவைப்பட்டா மட்டும்தான் கட்ட முடியும்னு நம்ம பதிவிட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
அது உடல் சார்ந்த விஷயம் தானே, சரிங்களா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி விலை மாதுகளோட பெண்களோட துணி வேணும், அதை நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்.
திருநங்கைகளுடைய விஷயங்கள், இப்படி நிறைய சமாச்சாரங்கள் இருக்கு. திருநங்கையோட எச்சில் ஒரு சொட்டு ரத்தம் இருந்தா போதும், எப்பேற்பட்ட தெய்வத்தையும் கட்டலாம்.
ஓ!
நாற்பத்தெட்டு நாளைக்கு. அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவங்க அர்த்தநாத ஈஸ்வரர். ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல.
ஓ! ஓகே.
சரிங்களா? அந்த கதையை நம்ம முன்னாடியே பதிவிட்டுருக்கிறோம். ஆண் என்பது sivan, பெண் என்பது பார்வதி, அர்த்தநாத ஈஸ்வரர் தான் திருநங்கை, மூன்றாவது பாலியத்தினர்.
ம். ம்.
இது திருவிளையாடல் படத்திலேயே காட்டிட்டாங்க.
ம்.
தாயை எரிப்பாரு, அப்புறம் திரும்ப வர வைப்பாரு, தான் உடம்புல பாதி கொடுப்பாரு. சில படங்களே இருக்கு.
ஆமா. ஆமா.
அர்த்தநாத ஈஸ்வரர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து நீங்க ஆணுலையும் கட்ட முடியாது, பெண்ணிலையும் கட்ட முடியாது.
ம். இருக்காங்க. ம்.
என்னன்னு கட்ட முடியாது. ஆணை கட்டுறதுக்கு மாந்திரிகம் இருக்கு, பெண்ணை கட்டுறதுக்கு மாந்திரிகம் இருக்கு, அர்த்தநாத ஈஸ்வரரை கட்டுறதுக்கு மாந்திரிகம் இல்லை.
ஓகே.
அதனால திருநங்கை வந்து ஒரு ஒரு வெத்தலையில கொஞ்சம் போல எச்சில் துப்பி கொடுத்து ஒரு சொட்டு ரத்தம் கொடுத்தாங்கன்னா எப்பேற்பட்ட தெய்வங்களையும் கட்டலாம். நாற்பத்தெட்டு நாளைக்கு கட்டாளம்னா அந்த வேற மாதிரி கட்டல, அதை ஒரு இணக்கமா நம்ம வச்சுக்கலாம் நம்மளுடைய வேலையை சாதிக்கிறதுக்காக.
ஓ! ஓகே. ஸோ குலதெய்வத்தை கட்டுப்படுத்தி நம்ம கைக்குள்ள வச்சுக்கல.
அவங்களுடைய எதிராளியோட சத்தரோட குலதெய்வத்தை கட்டுப்படுத்தி வைக்கலாம்.
ம். ஓகே. ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி விபத்துகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து என்ன பண்ணாலும் அது ஒரு வண்டி நான் புதுசாக வாங்குறேன், அது விபத்துக்கு உள்ளாயிருது. சரி, அதை விட்டுட்டு நான் இன்னொரு வண்டி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா ஏதாவது நம்பர் தான் சேஞ்சு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நியூமராலஜி படியும் நான் பார்த்த நம்பர்லாம் வாங்கி நான் வச்சுருக்கேன். அப்பையும் எனக்கு விபத்துகள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? அவருக்கு செய்வினை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது காரணமா, இல்லை அவருடைய கர்மா காரணமா?
சூப்பரான கேள்வி. ஆனால் இந்த பதிவு வந்து விமர்சனத்துக்கு ஆளாகுமா? ஆகாது.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடிகர் திலகம் அப்படின்னா அவருக்கு ஒரு சிம்பிள் உண்டு.
ம்.
அந்த மாதிரி புரட்சி தலைவர் அப்படின்னா அவருக்கு ஒரு சிம்பிள் உண்டு. அந்த மாதிரி கலைஞர்னா அவருக்கு ஒரு சிம்பிள் உண்டு.
ம்.
இதெல்லாம் எதை குறிக்குன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் ஐயானா தொப்பி இல்லாமல் வெளியில போக மாட்டார்.
ம்.
கலைஞர் ஐயானா கருப்பு கண்ணாடி மஞ்சள் துண்டு தான் பயன்படுத்துவார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை பயன்படுத்தினாங்க. இதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயாவுக்கு இந்த தெய்வ வழிபாடுலையோ இந்த மாந்திரிகமோ இந்த சோதிடத்து மேலேயோ அவருக்கு நம்பிக்கை கிடையாது. அவங்க வம்சாவழி அப்படிதான் இருக்காங்க, இதை நம்ப மாட்டாங்க.
ம்.
ஆனால் அவர் கடைசி வரையிலையுமே கருப்பு கண்ணாடி மஞ்சள் கலர் துண்டை மாற்றவே இல்லை. அதில் ஒரு சில சூட்சமங்கள் இருந்துச்சு.
ம். ஓகே. என்ன காரணம் அதற்கு பின்னாடி?
சரிங்களா? கருப்புங்கிறது சனியினுடைய ஆதிக்கம், மஞ்சங்கிறது குரு பகவானுடைய ஆதிக்கம்.
ம். ம்.
பதிமூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது ஐயா மட்டும்தான்.
ம். ம்.
அவர் ஒரு தடவை கூட தோல்வி உற்றதே கிடையாது. பதிமூணு முறை அவர் நின்னார் சட்டமன்ற தேர்தலில், பதிமூணு தடவையும் வெற்றியை சூடினார். இறக்கும் பொழுதும் சட்டமன்ற உறுப்பினராக தான் இருந்தார் அவர் திருவாரூர் தொகுதியில்.
ம்.
சரிங்களா? இப்போ எம்ஜிஆர்னா வெள்ளை கலர் தொப்பி பயன்படுத்தினார். அதே மாதிரி அம்மை ஜெயலலிதாருன்னா பச்சை கலர் புடவையை அதிகமாக யூஸ் பண்ணாங்க.
ஆமா.
பச்சை கலர் புடவையை தான் அவங்க அதிகமாக யூஸ் போடுவாங்க. கடைசி கட்டத்தில் ஒரு சோதிடர் சொன்னதுக்கு பிறகு ரெண்டு காதிலையும் வைரத்தால சின்ன சின்ன கம்மல் போட்டாங்க.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள். இது எதை வச்சு குறிக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய சாதகத்தினுடைய அடிப்படையில குறிக்கும்.
ஓகே.
இப்போ ஒருத்தர் வண்டி வாங்குறாரு, பேன்ஸ் நம்பரை வாங்கிட்டாரு, கலர் பார்த்து வாங்கிட்டாரு, ஆனா விபத்துக்கள் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவருடைய கட்டத்தை ஆய்வு பண்ணணும்.
ம்.
பிறப்பு ஜாதகம் அசம்பிள் பண்ணப்படணும்.
ம்.
அங்க தப்பான டயத்தை குறிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு நிமிஷம் இவர் ஆறு இருபத்தஞ்சுக்கு பிறந்திருக்கலாம்.
ம்.
அங்க பிரசவம் பார்த்தவங்க ஏழு மணியை சொல்லியிருக்கலாம், ஆறே முக்கால் சொல்லியிருக்கலாம்.
ம்.
அந்த நேரம் ஜனன ஜாதகம் சூரியன் கதிர்வீச்சு வருது இல்லைங்களா, அதை வச்சுதான் கணிச்சு எழுதப்படும்.
ஓகே.
அப்ப தப்பா எழுதப்பட்டிருக்கலாம். உண்மையிலே இவர் ஒரு மேஷராசிக்காரவரா இருப்பார் இவர் ஜனிச்ச ஜாதகப்படி.
ம்.
ஆனா சம்பந்தமே இல்லாம ராசி கட்டத்துல ஜென்மத்துக்கு குறிக்கும்.
ம்.
ஓகே.
இப்ப மேஷராசிக்காரவங்க பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை தானே அவர் பயன்படுத்தணும், ஆனா மாட்டாரு. சிம்ம ராசிக்காரவங்க பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாரு.
ம். ம்.
அதனால இவர் என்னதான் வாஸ்து பார்த்தான்னு, நியூமராலஜி பார்த்தான்னு, சாதக கட்டங்கள் பார்த்தான்னு அங்க ஒரு தப்பு நடந்திருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
தன்னுடைய சாதகத்தை முறைப்படி இன்னும் ஒரு சாதகர்கிட்ட கொடுத்து அசம்பிள் பண்ணணும்.
ம்.
அசம்பிள் பண்ணுனா உண்மையான ஜனன ஜாதகத்தை எடுத்துடலாம். எங்கேயோ தப்பு நடக்குதுன்னு அர்த்தம். தொடர்ந்து விபத்து நடக்கிறதுக்கான காரணம், நல்லா வண்டி ஓட்டுறாரு, அவருக்கு உண்டான கலர்லயே வாங்குறாரு, அவருக்கு உண்டான நம்பர்லயே வாங்குறாரு, இருந்தும் விபத்தை தடுக்க முடியல.
ம்.
தொடர்ந்து விபத்துகள் மேல விபத்துகள் மேல நடந்துகிட்டே இருக்குன்னா எங்கேயோ தப்பு நடக்குது. அதை கண்டுபிடிச்சு ஆய்வு பண்ணி அதுக்கு உண்டான தீர்வுக்கு வரணும். பெரும்பாலும் இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய ஜாதகமும் அவர் பிறந்த டைமும் தப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு,
சந்திப்பா, நீங்க நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ஆவிகள் இல்லை பேய்கள் நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்திருக்கும். இந்த ஒரு நிகழ்வு எனக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, புதுசா இருந்தது அப்படின்னு ஏதாவது அனுபவம் இருக்கா?
அனுபவம் இருக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொப்பூர் கனவா, அங்கே நைட்டு பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சேவலை அறுத்தாச்சு, படையல் போட்டுக்கிட்டு சேவலை வந்து அறுத்து சமைச்சு பிராந்தி பாட்டெல்லாம் அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அசைவ முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உக்கிரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ஓகே.
அங்கேருந்து ஒரு ஆத்மாவை மீட்டு எடுக்கிறதுக்காக. அப்போ வந்து அன்னைக்கு நடந்த விபரீதம் இன்னமும் எனக்கு பார்த்தீங்கன்னா மெய்சில் இருக்கிற மாதிரியும் உடம்பை வந்து அச்சுறுத்தல் மாதிரி இருக்கும்.
ஓகே. என்ன நடந்தது?
அன்னைக்கு வந்து எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குருநாதரே கூட இருக்கார்.
ஓகே. என்ன நடந்தது அங்க?
சரிங்க, அன்னைக்கு நடந்துச்சுன்னா இந்த சட்டியை பறக்குதுங்க. இதை சொன்னா இவன் அள்ளி விடுறான் புருடா, அதெல்லாம் தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும்.
ம்.
அதான் அனுபவப்பட்டவங்க ஒரு சில பேர் விஷயங்கள் இருக்கு, சரிங்களா? ஏன் அப்படின்னா ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. கையை காட்டுறது போது வருதுன்னு.
ம்.
அதுல கடைசியா ஆக்டர் சதீஷ் வந்தார். அவர் வந்து நிறைய தகவல்களை அந்த இடத்துல பதிவு பண்ணார்.
ம்.
பேய் இருக்குன்னு சொல்றதுக்கான ஆதாரங்களை அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பதிவு பண்ணார்.
ம்.
இது உண்மைதான், இந்த டீமு தான் சொல்றது பூரா உண்மைன்னு சொல்லி எங்க பக்கமா சாதகமா பேசினார் அவரு.
ஆ.
அந்த மாதிரி தொப்பூர் கணவாயில படைகள் போட்டு பன்னெண்டு மணிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய குருநாதர் முகத்துல அந்த சாதம் பூரா அப்பி இருந்துச்சு, கறியோட.
ஓகே.
கண்ணு எரிச்சல் தாங்க முடியாம தண்ணியை ஊற்றி கழுகி எல்லாம் சரி பண்ணி அப்படி வந்தோம். சட்டி பறந்துச்சு, கற்பூரம் வந்து வேற மாதிரி செதறனுச்சு, இவருடைய வேட்டியில தீ பிடிச்சிச்சு.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அன்னைக்கு நடந்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு நான் இன்னும் கவனத்தை நம்ம வந்து எடுத்துக்கணும்.
ம்.
ஏதோ நமக்கு எல்லாம் நிறையா தெரிஞ்சிட்டது மாதிரி நம்ம சில இடங்கள்ல இல்லாத பொல்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இனி எச்சரிக்கையா நம்ம வந்து கையாளணும். இது வரைக்கும் மாந்திரிகத்தை நம்ம கரண்ட்டுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா மாந்திரிகம் என்பது கரண்ட் இல்லை, அது ஒரு மின்னல்.
ம்.
கரண்டை பிடிக்கிறதுக்கும் மின்னலை பிடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம்.
அதுக்கு பிறகு நமக்கு இன்னும் பயிற்சியும் தேவை, முயற்சியும் தேவை அப்படின்னு எனக்கு அது ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்துச்சு. எனக்கு என்ன மாதிரி நூற்றுக்கணக்கான மாணவர்களை உற்பத்தி பண்ண என் குருநாதருக்கே இந்த கெதின்னா நாங்கெல்லாம் எம்மாத்திரம், அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனப்படாது.
ம். ம்.
அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட பாடம் என்னன்னா, நமக்கு இன்னமும் பயிற்சி தேவைப்படுது, இன்னமும் முயற்சி தேவைப்படுது. நம்ம இது வரைக்கும் அதை கரண்ட்டுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இது கரண்ட் அல்ல, இது மின்னல்.
ம். ஓகே. அப்ப தொப்பூர்ல வந்து உண்மையாவே உக்கிரமான ஆத்மாக்கள் இருந்துட்டு தான் இருக்கு, இன்னமும் இருக்கு.
சரி, இருக்கு இருக்குங்க, உண்மை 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 இருக்கு, இன்னமும் இருக்கு.
ஓகே.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா சில பேர் பூஜைகள்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னமும் விபத்துகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த விபத்தை தடுக்க முடியல.
ம்.
ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, தப்பா அளவிடப்பட்டாச்சு, அது ஒரு இறக்க பாதை, அங்க வந்து அரையும் குறையுமா ஓட்ட தெரிகிறவங்க தான் விபத்து.
ம். இல்ல, நிறைய பேர் அதுதானே சொல்றாங்க. அது ஒரு சாய்வான பாதை வந்து ஹெவி லோடு வெஹிக்கிள்லாம் வரும்போது சரியா எங்களால வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, வண்டி கண்ட்ரோல் இல்லாம போயிடுது. அதனாலயும் நிறைய விபத்துகள் வந்து ஏற்படுறதான ஆய்வுகள் சொல்லுது.
ஏங்க கொடைக்கானல்ல இந்த மாதிரி சர்க்கிள் இல்லையா? கேரளாவில் இந்த மாதிரி சர்க்கிள் இல்லையா? கர்நாடகாவில் இந்த மாதிரி சர்க்கிள் இல்லை?
ஏன் அங்கேயும் நிறைய விபத்துகள் ஏற்பட்டிருக்குல்ல?
கொண்ட ஊசிகள் இந்த இந்த மாதிரி தொடர்ந்து விபத்துகள் நடக்கல இல்லைங்க. எப்பயாவது அரிதா தானே நடக்குது.
ம்.
தொப்பூர் கணவாவில் மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய விபத்துகள் தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடக்குது? சரி ஓகே, அதை அசம்பிள் பண்ண வேண்டியதானே, இல்ல பிளாக் பண்ணலாம்ல?
ம்.
என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரு ஒரு ரோட்ல ஒரு பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்க, ரொம்ப காலமா கிடக்குது பாலம் வேலை நடக்கிறதுக்காக.
ம்.
திடீர்னு ஒரு பைக்குக்காரர் நைட்டு நழுவி அதுல விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. இந்த செய்தி பரவிடுது.
ம்.
உடனே அந்த பள்ளத்தை மூடிடுறாங்களா என்ன? ஒரு குழந்தை அப்படிதான் ஆழ்கிணத்துல விழுந்துருச்சு, அதை எடுக்க முடியல.
ம்.
அந்த பேர் கூட மறந்துட்டேன், ரிஸ்வானா வசுவானா என்னவோ தெரியல. அது ஒரு நடந்துச்சு, ஒரு பிரபலியமா நடந்துச்சு.
ஆ. ஆமா.
அதுக்கு பிறகு என்ன அரசாங்கம் அறிவிச்சிச்சு, எங்கேயுமே ஆழ்துளை கிணறு ஓப்பன்ல இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் மூடு.
ம்.
ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகுதான் நீங்க திட்டத்தை. அப்ப தொப்பூர் கணவாயில தொடர்ந்து விபத்துகள் நடக்கும்போது பிளாக் பண்ணலாம்ல, இல்ல அதை சரி செய்யலாம்ல? அப்படி அல்ல.
ம்.
அதான் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வண்டியில ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த சர்க்கிள்ல எப்படி வண்டியை திருப்பணும், என்ன பண்ணணும், எவ்வளவு ஸ்பீட்ல போகணும்னு. அவங்களே சொல்றாங்கல்ல என்ன நடக்குதுன்னு இந்த இடத்துல தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி.
ம்.
ரெண்டாவது, என்ன மாதிரி உள்ளவங்களும் நிறைய பேர் காணொலி பதிவிட்டு இருக்காங்க, நாங்க அங்க போனோம், பயந்தோம், மிராக்கலா இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம்.
இந்த சதீஷே என்ன சொன்னாரு, பின் சீட்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. கண்டக்டர் சொல்லியிருக்காரு, எப்ப முன்னாடி வந்து உட்காருங்கன்னு. ஏன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
எதுவுமே சொல்லலை இவங்க. கண்டக்டர் எதுவும் சொல்லலை, நீ அப்படியே அங்கே உட்காந்துரு, சேட்டை பசங்க பண்ணதானே, நீ அங்கே இருன்னு சொல்லி.
ஆ.
கொஞ்ச தூரம் போகும்பொழுது ஒரு பெண் கை காட்டுறாங்க, அந்த கையை உரசுற மாதிரி அந்த பஸ் போகுது. அவர் பேசினது வலைதளத்துல இருக்கு, டிவி சேனல் இருக்கு, சரிங்களா?
ம். ஓகே.
நம்மளும் அள்ளி விடல, அப்படியே உரசுற மாதிரி போகுது. இவங்களுக்கு நல்லா தெரியுது.
ம்.
என்னப்பா நடுச்சான், ஒரு பத்து பத்து பதினோரு மணிக்கு ஒரு பொண்ணு காட்டுற ஒத்தையில நிக்கிறா, இந்த டிரைவர் நிப்பாட்டாம போறாரேன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல மறைஞ்சிருச்சு.
ம்.
இப்ப கண்டக்டர் போய் கேட்கறாங்க, என்னப்பா ஏன் நிறுத்து? இதுக்கு தான் சொன்னேன் அப்ப கேட்கலையா, இப்ப வந்து முன்னாடி உட்கா அதுக்கு ஒரு பயந்துகிட்டு போய் முன்னாடி உட்கார்ந்துருந்துருக்காங்க.
ஓகே.
இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இதெல்லாம் அவர் ஆதாரபூர்வமா கண்ணால பார்த்தது.
ம்.
அந்த மாதிரி ஏதோ ஒரு ஷூட்டுக்கு போயிருக்காரு. அங்க ஆக்ஷன் கிங்குன்னு ஒரு பேர் வாங்கின ஒரு ஹீரோ, அவர் நூத்தி இருபத்தாறாவது நம்பர்ல அவருக்கு மட்டும் தனியாக ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அவர் உள்ள குளிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. கதவை ரெண்டு தடவை தட்டியிருக்காங்க, வந்து திறந்து பார்த்திருக்காரு, யாருமே இல்லை.
ம்.
அப்புறம் உள்ள வந்து உட்காந்துருக்காரு. ஏத்த மாதிரி இருந்த சோபாவில் திடீர்னு ஒரு ஆள் உருவம் உட்கார்ந்து இருந்திருக்கு. டவலோட ரிசப்ஷனுக்கு உடையாந்துருக்காரு.
ஓகே.
உடியாந்து சொல்லியிருக்காரு, என்னப்பா அந்த மாதிரின்னு. நீ சார் எந்த ரூம்ல இருக்கிறீங்க? நூத்தி ஐயோ அந்த ரூமா, நான் வேற ரூமு மாத்தி தரேன்னு சொல்லி. இது எல்லாமே அவர் பதிவிட்டது.
சில பேருக்கு வந்து இது வந்து ஒரு ஹலூசினேஷன் தான் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்களா தன்னைத்தானே கற்பனை பண்ணிக்கிறாங்க, ஏதோ ஒரு பயத்துல இருப்பாங்க, அவங்க கற்பனையால இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதாவும் ஆய்வுகள்ல சொல்லியிருக்காங்களே.
சரி ஓகே, நடிகர் கார்த்தி இருக்கார் இல்லையா, அவரு பதிவிட்டது சரிங்களா.
ம். ம்.
அவரு அவர் கூட நாலு ஃப்ரெண்டு இது எந்த நாடுன்னு எனக்கு பர்டிகுலராக சொல்ல தெரியல, அதை மறந்துட்டேன். அது சொன்னாங்க. அந்த நாட்டில் இருந்த ஒரு உதாரணத்துக்கு ஒரு லண்டனே வச்சுக்குமே, அங்கே நைட்டு தங்கி இருந்திருக்காங்க.
ம்.
இந்த மூணு பேரும் வெளியில போயிட்டாங்க, இவர் மட்டும் உள்ளே இருந்திருக்காரு. உள்ளே இருந்தோன்னா ரெண்டு மூணு தடவை லைட்டு அமைஞ்சு அமைஞ்சு எரிஞ்சிருக்கு, பளிச்சு பளிச்சுன்னு.
ம்.
அப்புறம் திரும்ப அந்த மூணு பேரும் உள்ளே வந்துட்டாங்க. கார்த்திக், நடிகர் கார்த்தி சாரு, மற்றவங்க, கார்த்தினா சூர்யாவோட தம்பி அவர், அவர் எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க.
ஆ, ஓகே.
வந்தோடனே சொல்லியிருக்காரு, இந்த ரூம்ல ஏதோ ஒரு மாதிரியா இருக்குப்பா, லைட்டு போயிட்டு போயிட்டு வருது, இங்கே எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குன்னு சொல்லி. அப்போ உடனே கார்த்தி சார் சொல்லியிருக்காரு, பேய் இருக்குன்னு நீ நினைக்கிற, அந்த பேய் இருந்தால் அதுக்கு காது இருக்கும்ல, அது காது இருக்கும்.
ம். ம்.
இப்போ நான் பேசுறது கேட்டுச்சுன்னா பார்ப்போம், ஏ பேயே உன்னால முடிஞ்சா எங்களை ஏதாவது பண்ணுன்னு இவர் சும்மா ஒரு தமாசா பண்ணியிருக்காரு.
ம். ஓகே.
இவர் சொல்லி முடிச்ச உடனே அந்த லைட்டு வெடிச்சு செதறி இருக்கு.
ம்.
அத்தனை பேரும் வெளியில ஓடியாந்துருக்காங்க.
ஓகே.
ஐயோ இந்த ரூம் நமக்கு வேண்டான்னு சொல்லி. இந்த மாதிரி மிராக்கலான விஷயங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க, ஆதாரபூர்வமா நிரூபிச்சிருக்காங்க. இப்ப எனக்கு அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
ம்.
ஒன்றும் இல்லை, நான் ஒரு குட்டி சாத்தான் சித்து எடுத்தேன், சரிங்களா?
ம்.
எனக்கு அது மேல ஒரு உடன்பாடு, ஒரு ஆசை, அது இருந்தா நல்லதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அகோர குட்டி சாத்தான் ஒரு குருநாதர்கிட்ட சித்து எடுத்து அவர் சொன்னார், இருபத்தோரு நாள் இந்த மாதிரி பூஜை பண்ணணும்னு. பத்தொன்பதாவது நாள் அந்த போட்டோவுக்கு போட்டிருக்கிற மாலை பாம்பா கீழே விழுவுது. இதையும் நம்ம இப்ப ஆமா இதுக்கு கீழே இதுக்கு என்னென்ன கமாண்டு கீழே அடிக்க போறாங்களா அது தெரியாது, இதான் உனக்கு வேலையா அப்படின்னு.
போட்டோ போட்டிருந்த மாலை பாம்பா மாறி கீழ விழுது. ஓ!
சரிங்களா? இதெல்லாம் பார்த்தவங்களுக்கு தாங்க தெரியும். நம்ம போய் எல்லாத்துக்கும் ஆதாரமா நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த விஷ்ணுமாயா படத்துல நான் பூ போட்டிருக்கேன், செவ்வரளி பூ போட்டிருக்கேன்.
ம்.
போட்டுட்டு சாயந்தரம் ஆறு மணி இருக்கும், பொரி அவல் கடலை பழமெல்லாம் வச்சு அதுக்கு உண்டான வேத மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த விஷ்ணுமாயா படத்துல போட்டிருந்த செவ்வரளி பூவு என் கண்ணுக்கு பாம்பா கீழே விழுகுது. ஆனா கொஞ்ச நேரத்துல பார்த்தா அது பூ தான்.
ம்.
ஆனா ஒரு கணம் நான் பயந்துட்டேன், அது பாம்பாவே கீழே விழுந்துச்சு.
ஓகே.
ஆமா, ஃபேன் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, உள்ள ஏசி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனுடைய விஷயங்களா கூட இருக்கும். அது மாதிரி உணரலாம். சில விஷயங்கள்லாம் மிராக்களா இருக்கும், பயமா இருக்கும். ஒண்ணும் வேணாம். இப்ப சொல்றாங்கல்ல அது இல்லை இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைங்கிறாங்கல்ல, நான் சொல்ற இடத்துல இந்த இல்லைன்னு பகிரங்கமா பேசுறவங்க ஒரு பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ தனியா நின்ற முடியுமா?
ம்.
ஒரு ஒரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வேணும்னா வெளிப்படையா நீங்க பேசிடலாம், கமாண்ட் அடிக்கலாம், போகலாம் வரலாம், எல்லாம் பண்ணலாம்.
ம். ஓகே. எந்த இடத்துல நிக்கணும்?
சுடுகாட்டுல நான் சொல்ற பொருளோட
சுடுகாடு. ஆனா இப்போ இங்க நிறைய இடங்கள்ல சுடுகாடு பக்கத்துல இருந்து தானே வீடே கட்டுறாங்க.
அது ரைட்டு, ஓகே, அதெல்லாம் நான் எடுத்துக்க, அதெல்லாம் ஆமா ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அப்புறம் கொஞ்ச நாள்ல அப்புறம் திரும்பி வராங்க, சத்தம் கேட்குதுங்கிறாங்க, அதுங்கிறாங்க இதுங்கிறாங்க, காலி பண்ணி போறாங்கிறாங்க. சில பேர் சுடுகாட்டிலே படுத்திருக்காங்க, சுடுகாட்டிலே தண்ணி அடிக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னு நான் சொல்ல வரல, அது யதார்த்தமான ஒரு விஷயம். நான் சொல்லுற பொருள்களை கொண்டுகிட்டு போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அமாவாசை அன்னைக்கு தைரியமா பந்தயம் இடுறவங்க நிக்க முடியுமா? இதுதான் கேள்வி.
ஓகே. நிறைய பேர் இதை சேலஞ்சிங்கா கூட எடுத்துக்கலாம். என்ன பொருள் சார் எடுத்துட்டு போனோம் அப்படின்னு?
நான் எடுத்து மாட்டுக்கறி, பன்னிக்கறி, மல்லிப்பூ, பிராந்தி, இந்த பொருள்களோட நாங்க கொடுக்குற பொருள் ஒண்ணு கையில, இதோட அந்த தகன மேடைன்னு சொல்லுவோம், எரிமேடைன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம். ம். ம்.
சாம்பல் எல்லாம் எரிச்சு இவனை பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஒத்தையில தான் நிக்கணும்.
ஆ. ம்.
சரியா பன்னெண்டு மணி அமாவாசை அன்னைக்கு ஒரு ஏறத்தாழ அஞ்சு நிமிஷம் நின்னுட்டாங்க நாள்.
ஓகே. ம்.
அப்புறம் நம்ம அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவோம். அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்குற மாதிரி போவோம்.
ஓகே. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் யாராவது அப்படி போய் இந்த வீடியோ ஆ போய் நின்னுட்டாங்கன்னா என்ன என்ன நடக்கும்?
ம் சவால் ஏத்தால் சரி ஓகே,
என்ன பண்ணுவீங்க?
அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுப்போம்.
ஓகே, ஸோ ஒரு மிகப்பெரிய சேலஞ்சை வந்து நம்ம N.N.Chandrakumar அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாட்டுக்கறி, பன்னிக்கறி, வேற ஓகே.
பிராந்தி மல்லிப்பூ.
ஸோ இந்த நாலு பொருட்களோட சேர்த்து அவங்க வந்து ஒரு பொருள் கொடுப்பாங்க.
அமாவாசை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி.
நீங்க ஒரு பொருள் கொடுப்பீங்களா அவங்களுக்கு?
ஆமா, ஒரு எந்திரமோ மந்திரமோ தாயத்தோ குடுவையோ ஐயோ ஏதோ ஒரு பொருள் கொடுப்போம், மாந்திரிகம் சார்ந்த ஒரு விஷயம்.
ஓகே ஓகே ஆ ஓகே.
ம், அது மண்டவோட கூட இருக்கலாம், எலும்பா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
ஸோ அந்த ஒரு பொருள் கொடுப்பாங்களா? ஓகே. ஸோ இந்த மாதிரி ஒரு பொருள் கொடுப்பாங்களா? ஸோ அதை வாங்கிட்டு நீங்கள் அமாவாசை அன்னைக்கு சுடுகாட்டில் போய் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஸோ நின்னீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, ஸோ நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் செய்கிறதுக்கு சார் அவர்கள் ரெடியாக இருக்காங்க அப்படின்னு.
அதுக்கப்புறம் பிஎம்டபிள்யூ காரு, ஃபார்ச்சுனர் எல்லாம் அப்படியெல்லாம்
ஏங்க நம்மளாம் விவரமான ஆளுங்கங்க.
அல்ல. அதுக்கு சரி ஓகே, அது ஒண்ணும் இல்லை இல்லைங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாங்க டொனேட். ஓகே, ஆ பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம்
டொனேட் பத்தாயிரம் ரூபா. ஸோ ஓகே. ஸோ இந்த சேலஞ்சு யாராவது வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக.
அதோட ப பிரைஸ் வந்து பத்தாயிரம். ஓப்பனா சொல்லி முடியும். அப்புறம் நாளைக்கு நீ அதை சொன்னா இதை சொன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் தரப்படும்.
ஓகே
அமாவாசை அன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு நான் கொடுக்குற பொருள்களோட தனியாக அவங்க நின்றுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தகன மேடையில உட்கார்ந்துருந்தாலும் சரி நின்னாலும் சரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே வர்றவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் N.N.Chandrakumar மூலியமாக வழங்கப்படும்.
ஓகே
சரியா?
ஓகே. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பா ஒரு சவாலான நிகழ்ச்சியா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்,
ஸோ கண்டிப்பா
இந்த நிகழ்ச்சி இல்லைங்க, எல்லா நிகழ்ச்சியுமே நம்மளோட நிகழ்ச்சி சவாலா தான் போகுது. சரிங்களா? எத்தனை நெறியாளர்களை நானும் பார்த்துட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இன்னைக்கும் பாருங்க, காலையில கிளம்புனேன் நான், இப்பதான் வந்து சேர்ந்துருக்கேன்.
ம்.
உங்களை மாதிரி ஒரு நெறியாளரை பார்க்கல, எதையாவது கோத்து விடுறது, ஒண்ணு மாட்டி விடுறது, இல்லை வில்லங்கமான கேள்வியை கேட்கறது. மற்ற நெறியாளரெல்லாம் நம்மளை பார்த்து அதை நம்ம ஐயோ அந்த நெறியாளர் கோவம் வந்துடும், அது ஒரு மரியாதை ஒரு போனோம், சரி வாங்க சாமி விடுங்கன்னு கேட்டு அதோட விட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் ரெகுடலான கேள்வி, ரொம்ப மாட்டி விடுறது மாதிரி எல்லாம் யாரும் நம்மளை கேட்கறது இல்லை. இப்போ நீங்க வந்துட்டீங்க, இந்த சவாலை நம்ம எதிர்கொள்வோம். சரியா? வருகிற இருபத்தி ஒன்னாம் தேதி பௌர்ணமி, அதுல இருந்து பதினஞ்சு நாள் எடுத்துக்கங்க.
இ- ஓகே. ம்.
அதுக்குள்ள யாராவது உங்களுக்கு கால் பண்ணி இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு கொடுக்குற நம்பர்ல கால் பண்ணி இருந்தாலும் சரி, அவங்க இதை வந்து நான் சந்திக்கிறேன் அப்படின்னா நேரா என்னை தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே. ம்.
சரிங்களா? நம்ம எங்க வர சொல்றோம் அப்படின்னு ரொம்ப டப்பா இருந்ததுன்னா அதை நம்ம ஷூட் கூட பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இது வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு நிகழ்ச்சி எனக்குமே கூட பர்சனலாக. ஸோ இந்த ஒரு சம்பவம் எப்போ நடக்குங்கிறத நான் ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கேன்.
வர்ற அம்மாவாசை
இல்லை, அதில் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கங்கிறது இருக்குல்ல.
சரி, பத்தாயிரம் ரூபா அந்த பரிசை சொல்லிடுங்கம்மா, அப்புறம் நீங்க வேற.
கண்டிப்பா சார், யாருக்காவது பத்தாயிரம் ரூபா வந்து பரிசு தொகை வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, சார் இல்லை நான் பேயெல்லாம் நம்பவே மாட்டேன், அப்பெல்லாம் எனக்கு தேவையவே கிடையாது, பேய் என் கண்ணு முடி முன்னாடி வந்துச்சுன்னா கூட நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு யாராவது இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம N.N.Chandrakumar அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு சவாலான ஒரு நிகழ்ச்சியை எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.